ஒரு பிராண்டட் வாட்ச் ஒன்று வாங்கணும்னு இருக்கு.
என்னது? என்ன வாட்சு? பிராண்டட் வாட்சா? ஏ, பிராண்டட் வாட்சில் தான் உனக்கு டைம் கரெக்டாக தெரியுமா? அதில் நேரம் பார்த்தா தான் உங்கள் நேரம் ஓடுமா?
அது கெத்தா இருக்கு.
ஆ,
அது கொஞ்சம் கெத்தா இருக்கு.
கெத்தா? அந்த கெத்து கெத்து இருந்துச்சுன்னா போகிற உனக்கு ஒரு குண்டா சோறு கிடச்சிருமா? ஆ, நான் இத்தனை வருஷமாகி எனக்கு இது வரைக்கும் என் கையில் ஒரு வாட்சு கட்டினது கிடையாது.
நம்ம வாங்கலாம். அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது உன்னோட.
கழுத்தில் ஒரு பித்தளை செயின் போட்டது கிடையாது.
ஏன் உனக்கு தங்கச்செயின் வாங்கி கொடுத்துருக்காங்க, அப்புறம் என்ன?
வாங்கி எதோ வாங்கி கொடுத்தியா?
நான் வாங்கி கொடுத்த கடைக்கு தான் உனக்கு செயின் இல்லைன்னு வச்சுக்க போயிரு.
ஆ, எனக்கு செயின் நான் கேட்கவே இல்லையே. நான் வாங்கி கொடுத்தா யார் அதுக்கு யார் வந்து மாதம் மாதம் பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறா?
அது வாங்கினது ஏன் மாசம் மாசம் நீயே கட்டுற? ஒவ்வொரு மாசம் முடியுதுன்னா நம்ம எங்கேயாவது கடன் வாங்கியாவது கட்டணும் இல்லை.
கடன் வாங்கி கேட்டால் அந்த கடனுக்கு யார் காசு கொடுக்காது?
நீ கொடுத்து அந்த மாசம் கொடுத்தி
ஏன் யார் இப்போ கொடுக்காமையா இருந்தேன்
போன மாசம் கட்டுனதுக்கு நீயே கொடுத்து நீ அதுக்கே காசு கொடுக்காம உட்காந்துட்டு இருக்க. நான் சம்பளம் வாங்கி கொடுத்தேன்.
நான்? சரி, நான் உங்களோட செயின் கேட்டேன்னா
அது என்னன்னா அந்த செயினுக்கு நம்ம ஒரு வளையல் எடுத்துட்டு இருந்திருக்கலாம்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்கிறேன் இந்த ஒரு மாசமா.
ம், அது செயின் எனக்கு அது ரொம்ப கழுத்து ஒட்டின மாதிரி இருக்குது.
வெறும் கழுத்து ஓட்டணுமா?
அது என்னமோ கழுத்தை நெருக்கிற மாதிரி இருக்குது.
சரி விடு, நான் அதை போட்டு நான் ஒரு 1.5 2 பவுன் வளையல் வாங்கிக்கிறேன். நான் சம்பளம் சேர்த்து வச்சேன்னா
காசு நிறைய வச்சிருப்பீங்க.
எண்ணங்கள் வந்து அதிகமான எண்ணங்கள் எனக்கு ஓடிட்டு இருக்குது. ஆனா அதை நிறைவேற்றுறதுக்கு தான் காசு.
அந்த எண்ணங்களை வந்து ஓடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அது சரி விடு, செயின் வேண்டாட்டி அதை போட்டு அப்புறம் உடஞ்ச மோதிரம் ஒன்று இருக்குது, அதையும் போட்டு ஒரு 2 பவுன்ல அப்புறம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சேன்னா 2 பவுன்ல வளையல் வாங்கி போட்டுக்குவேன். டிங்கு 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 டிங்கு. எனக்கு இருந்துச்சு, 3 பவுன்ல வளையல் இருந்துச்சு.
டிங்கி டிங்கின்னு ஆடுற கையில் ஓட்டு. ம்.
எடுத்துக்கோங்க, பேசுறது போட்டுக்கோங்க.
ஆ,
நல்லா இருந்தாலும் கூட பிரச்சனை நல்லா இருக்கு.
பட்டு சேரி எடுத்து அதை கட்டி வீடியோ போடுறியா? ஆ, அப்போ உன்னோட channel ஒன்று போட்டுட்டு இருந்தியே, சட்னி இட்லி குண்டா அதுன்னு.
அதான் போறதுக்கு நான் நிறைய எடுத்து வச்சிருக்கிறேன், போடுறதுக்கு எனக்கு நேரம்.
நிறைய எடுத்து வைக்கிறதுக்கு உனக்கு ஃபோனில் ஸ்பேஸ் இருக்குதா?
அதுதான் எடுத்ததே போட முடியலன்னா ஸ்பேஸ்ல ஒரு மெமரி கார்டு தான் ஒன்று வாங்குவோம்.
ஆ, இப்படியும் வாழ்க்கை ஓடுது. சரி, உங்கள் அப்பாட்ட ஒரு 500 ரூவா கேட்டேன் அன்னைக்கு கேட்டேன், அப்பாட்ட ஒரு 500 ரூவா வாங்கி விட்டேன்னு.
எதுக்கு அவர் கூப்பிடவே இல்லை.
ம்,
அவரு கூப்பிடவே இல்லை.
ஒரு 500 ரூவா கூட வாங்கி கொடுக்க மாட்டேன் எனக்கு எங்கள் அப்பாட்ட இருந்து. ம்.
உச்சா உச்சா எடுத்து.
ஏன் சாமி? ம் ம் அம்மாவா? அம்மா மேலே, அம்மா மேலே கறி தின்ட்டு இருக்கிறா. ஆ ஏய் பல்ல பேரு.
அச்சு தங்காது நாக்கு தங்க போட்டு வந்திருக்கிற.
தூங்கி சரி. அம்மா அம்மா, உங்கள் அம்மா என்ன செஞ்சு விடுவாங்க? உங்கள் அம்மா கஷ்டப்பட்டு பெற்று எடுத்தது நான். ஓஹோ, உனை தேடிட்டு இல்லை, ஃபோனை தேடிட்டு வந்துருக்கு.
அம்மா வேணுமா போன் வேணுமா? அம்மா வேண்டாமா? போய் புரிஞ்சுட்டு போறேன்.